இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், லியோ படத்தோட ஷூட்டிங் வந்து காஷ்மீரில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு வீடியோ வந்து லீக் ஆயிருக்கு. இந்த வீடியோவில் தளபதி விஜய் நடித்த சீன்ஸ் வந்து இடம்பெற்றிருக்கு. இதை பார்த்த படக்குழு வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இனிமேல் யாரும் இந்த வீடியோவை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி ஷேர் செய்யப்பட்ட வீடியோ வந்து எந்த ஒரு முன்னறிவிப்பின்றி நீக்கியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் லியோ படக்குழு வந்து ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குள்ளே யாருமே மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் மொபைல் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து திட்டவட்டமாக படக்குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படக்குழு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மொபைல் யாராவது யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கண்காணிக்கிறதுக்காக தனிப்பட்ட முறையில் ஒரு குழுவை நியமிச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே இப்போ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் சேஃபாக வந்து போயிட்டு இருக்கு ஷூட்டிங் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஆல்ரெடி விக்ரம் படத்தோட ஷூட்டிங் நடக்கும்போது நடிகர் சூர்யா அவர்கள் நடித்த சீன்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் வந்து லீக் ஆயிருந்தது. இப்போ வந்து லியோ படத்தில் தளபதி விஜய் நடித்த சீன்ஸ் வந்து சோசியல் மீடியாவில் லீக் ஆயிருக்கு. அதனால லோகேஷ் அவர்கள் வந்து ரொம்பவே மன உடைச்சல் ஆயிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இந்த தகவல் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.